ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி சண்டே, ஹாப்பி சண்டே. ஏன்னா சண்டேனால நல்லா ஃப்ரீயாக வீட்டில் தான் இருப்போம். வேலைக்கு போகிறவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் வீட்டில் நிறையா வேலைகள் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி விவர்ஸ் நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம் செவந்தி பூக்களுக்கு. அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Jothi Farming சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் பிங்க் கலரே வரலன்னு சொன்னேன்ல விவர்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு தொட்டியில் உள்ள பூ ஃபுல்லுமே பிங்க் கலர் தான் வர்றாங்க உங்களுக்கு. தெரியுதான் பாருங்கள். இது வந்து கலர் மரம், இதே பிங்க்கில் தான் வரும்னு நினைக்கிறேன். இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன குட்டி குட்டியாக இருக்குது. அதுக்கு தான் இப்போ என்ன செய்ய போகிறேன், ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன். பூக்கள்லாம் கொஞ்சம் பெருசாக வர்றதுக்காக கொடுக்க போகிறேன். அது மாதிரி இங்கிட்ட ஒரு தொட்டியிலும் வர்றது பிங்க் மாதிரி தான் தெரிஞ்சு விவர்ஸ். ஆனால் அது பிங்க் இல்லை, வரும்போது அப்படி தெரியுது. ஆனால் மலர்ந்ததுக்கப்புறம் இந்த கலராக மாறிடுறாங்க. இன்னும் ரெண்டு தொட்டியில் பூ இருக்குது, இப்போ தான் மொட்டு வைக்கிறாங்க. இந்த பாருங்க, இது என்ன கலராக வரும்னு தெரில. இதுலையும் இப்போ தான் மொட்டு வருது. இது என்ன கலர்னு தெரில. ஆனால் இங்கிட்ட ஒரு வெள்ளை கலர் இருக்குது பாருங்க. இது என்ன விரிய போகிறாங்க. அங்கே பாருங்க, வெள்ளைன்னு தான் சொன்னேன், ஆனால் கலரு தெரில. விரிஞ்சப்புறம் பார்ப்போம் விவர்ஸ். இதை எனக்கு ரொம்ப வெள்ளை கலர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன வருதுன்னு தெரியலை. வெள்ளைன்னு சொல்லி தான் வாங்கி வச்சதேவும். ஒருத்தவங்க வீட்டில் இருந்து நமக்கு பூத்து முடிச்சோன்னே என்ன செய்வோம், எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு இந்த குச்சிகளோட தனித்தனியாக தான் நம்ம செடியை உருவாக்குவோம். ஏன்னா நாட்டு வெரைட்டி மட்டும் என்ன செய்யும், வருஷம் ஃபுல்லும் வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் கலர் இருக்குது பாருங்க, இதெல்லாம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் வாங்கி வச்சது. அதான் நான் யூடியூப் ஆரம்பிக்க முன்னாடியே பூக்கள் செடியெல்லாம் வச்சுருப்பேன் வீட்டில், அப்போ வச்சது அது. அதுலேருந்து தான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சு அங்கே டபுள் கலரில் மஞ்சள் கலர் வருது பாருங்க, அதுதான். வாங்க என்ன ஃபெர்டிலைசர்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ எப்சம் சால்ட்டு, அது போக முட்டை தோடு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அது இந்த ரெண்டையுமே என்ன செய்யுங்க, கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இது கூட வாழைப்பழ தோலை நம்ம காய வச்சுருந்தா அதையும் கலந்து என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கு நம்ம போட்டு விட்டுடலாம். நம்மகிட்ட வாழைப்பழ தோல் காஞ்சல் நேற்று வந்து நம்ம உரம் பயன்படுத்த வச்சிட்டோம்ல, அதுக்கு மேலே என்ன செஞ்சுருக்கோம்னா வாழைக்காய் இருக்கு பாருங்க, அதை ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காய் தண்ணி என்ன செய்யணும், இதை நம்ம போட்டு விட்டுட்டு இது மேலே என்ன செஞ்சு விட்டணும், தண்ணியை ஊற்றி விட்டுற வேண்டியதான். இது வந்து இவ்வளவு எடுத்துக்கோங்க. இது பெரிய தொட்டிங்கிறனால இவ்வளவு போட்டுட்டு இந்த தண்ணியை ஊற்றி விட்டுருவோம். நல்லா பூக்கள்லாம் என்ன செய்யும், நல்லா பெருசாக வரும் உங்களுக்கு.
இதைத்தான் விவர்ஸ் எல்லா செடிகளுக்குமே கொடுத்து விட போகிறேன். அதனால் செடிகளுமே நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புழு இருந்துச்சு. இப்போ வந்து செடி எந்த புழுவும் கடிக்குதா வைக்குதான்னு டெய்லி காலையில் இப்போ கோலம் போடுறோம், கொஞ்சம் சீக்கிரம் எந்திக்கிறோமா, ஒரு அஞ்சரைக்கு எந்திரிச்சிடுறோம். கோலம் போட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு வெளியே வர எப்படியும் ஆறரை ஏழு மணி ஆயிடுது. ஏழு மணிக்கு அப்புறம் வந்து செடியை ஒரு விசிட் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி வந்தால் எல்லா வேலையும் நின்றுடும், டீ கூட குடிக்காம நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்காக வந்துட்டு அந்நேரம் பார்க்கும் போது தான் பார்த்தேன், அந்த குட்டியாக இருந்த புழு அவ்வளோ பெரிய புழுவாகுது. புழுவாகி தான் எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, அவங்க சௌரியத்துக்கு இந்த இதுலேருந்து கடிச்சிட்டு அங்கே போயிருக்குன்னு நினைக்கேன். இலை மொட்டைலாம் மேலெல்லாம் கடிச்சிருக்கு பாருங்க. இந்த வேலை தான் பார்க்குது. அதனால செவந்தி கண்ணையுமே கத்திரிக்காய் செடி மாதிரி பார்க்க வேண்டியிருக்குது. நம்ம இந்த உரத்தை கொடுத்து விட்டோம்னா பூக்கள்லாம் என்ன செய்யும், நல்லா பெருசு பெருசாக வரும். அதனால் நீங்கள் வந்து இது வந்து வீட்டிலேயே கிடைக்கக்கூடியது தான். வாழைப்பழம் அன்றாடம் நம்ம சாப்பிடுவோம், அதையும் காய வச்சுக்கோங்க. ஏன்னா பகலில் நல்லா வெயில் அடிக்குது. அதனால் அந்த வாழைப்பழம் எப்சம் சால்ட்டு ஆர்கானிக் உரம் தான், அது எந்த எந்த உரம்லாம் கிடையாது, கெமிக்கல்லாம் கிடையாது. அதனால் அது எப்சம் சால்ட்டு முட்டை ஓட நல்லா திரித்து வச்சுக்கோங்க. மூணையும் கலந்து என்ன செஞ்சு விட்ருங்க, செடிகள் கொடுத்து விட்ருங்க. இதுதான் போன வருஷம் முந்தின வருஷம் வாங்கினதான் வியூவர்ஸ். இதையுமே தொட்டியில் தான் வச்சுருந்தது, சின்ன கிளையாக ஒடிச்சு ஒடிச்சு வச்சது தான் இது. ஒடிச்சு வச்சு எவ்வளோ டபுள் கலர் இது வந்து. ஆனால் பா ஃபஸ்ட்டு வரும்போது நல்லா பியூர் ஒயிட்டாக வரும், உள்ளே கூடி அங்கங்கே அப்படியே ஷேட் அடித்து டபுள் கலராக வரும். இது வந்து ஆரஞ்சு கலரில் இந்த பாருங்க, விதைய பாருங்க. நேற்று நிறையா விதைய எடுத்து வச்சுருக்கோம்ல, அதே நல்லா இது பண்ணி வச்சுருக்கோம். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. மேரி கோல்டில் பூ வந்துருச்சான்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஜொகரம் பேபி. இன்னும் வரல சகோதரி. நானும் டெய்லி டெய்லி இங்கே பாருங்கள், மொட்டு வந்துருச்சா வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது மாதிரி செம்பருத்திலையும் மொட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செம்பருத்தி செடியிலையும் மொட்டுகள் வந்துருச்சா வந்துருச்சான்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வரப்போகுது. இன்னும் புது பிராஞ்சாக நிறைய வச்சுருக்காங்க. இந்த புது பிராஞ்சில் ஃபுல்லும் எப்படியும் பத்து பதினஞ்சு மொட்டுக்கு மேலே வரும். செவன் டேஸ் ரோஸ் ஒன்று மலரப்போகுது. அடுத்தும் பாருங்கள், தவிர்ந்து அடிச்சிருக்கு பாருங்க. இது எல்லா கலர் ரோஸு வாங்கி வச்சல விவர்ஸ், இப்போ பரவாயில்ல விவர்ஸ், அது அப்படியே நல்லா கிளச்சிட்டாங்க. இந்த வட்டம் இந்த வட்டமாக எல்லா கலர் ஊட்டி ரோஸும் என்ன செய்ய போகிறோம், பறிக்க போகிறோம். இந்த குட்டி ஆரஞ்சு பழ செடி ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்க நீங்கள். அது நாளைக்கு தான் என்ன செய்யணும், நடவு பண்ணணும். விதையை பாருங்கள் விவர்ஸ், பால்சம்லாம் எவ்வளோ பெருசாக வந்துருக்கு பாருங்க. நல்லா நல்லா கலர் மாறணும். கலர் மாறினா இதுக்குள்ளேருந்து விதையை எடுத்து தான் நம்ம பதப்படுத்தி வைக்கணும். பதப்படுத்திருக்கணும்னா நம்ம இதில் சு சாம்பலில் போட்டு வச்சிட்டோம்னா அது வாட்டில் இருக்கும் விவர்ஸ், நல்லா சிறப்பாகவே இருக்கும். இப்போ ரோஸை கட் பண்ணி விட்ட பிறகு வர்ற தளிரெல்லாம் மொட்டு வருது விவர்ஸ். இந்த அதில் மொட்டு வந்திருக்குது. ஏற்கனவே ஒரு பூ நேற்று ரெண்டு பூவில் ஒரு பூ கட் பண்ணேன்னு பாருங்க, இன்னொரு பூ இந்த இருக்காங்க பாருங்க. அது ஏற்கனவே நேற்று அன்றைக்கி ஒதுங்க வைக்கும்போது ஒடிஞ்சிருச்சு. மலர்ட்டு தான் குச்சை விட்டுருந்தேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. அந்த உரம் போட்டோம்ல, இந்த அந்த விதைகள்லாம் எல்லாத்துக்குமே போட்டு விட்டேன். அதனால் என்ன செய்ய, பூ நல்லா பரும்பூவாக வருது. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இது வந்து not rose, ஆன்லைனில் வாங்கினது தான். நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி என்கிட்ட ஒரு பட்டர் பீன்ஸ் கொடியை விட்டுருந்தேன் பாருங்க. அதுலேயுமே அடுத்து பூ வர்றாங்க. பூ வந்துட்டான்னா அடுத்து அதெல்லாம் பட்டர் பீன்ஸ் நம்ம இதில் வந்து காய்க்கும், பிடுங்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த பூக்கள் தான் பார்க்குறது. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு இந்த பர்பிள் கலர் பூ ரொம்ப பிடிக்கும். மொத்தத்துக்கு பர்பிள் கலர் பிடிக்கும், அதனால் அந்த பூவையும் பிடிக்கும் இப்போ. ஆனால் பூக்கள்னு பார்த்தோன்னா ஒயிட்டு, இந்த எல்லோ கலர். ஏன்னா முந்தியெல்லாம் நமக்கு அந்த கலர் தானே கிடைக்கும். சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அதுதான் வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க, அதான் வச்சுட்டு போவோம். ரெண்டு சடைக்கும் இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று எல்லாம் மொத்தமாக கெட்டுனது வருமா, ரெண்டு சடைக்கும் வச்சுட்டு போவோம். அதனால் அந்த பூவே நமக்கு பார்த்து பார்த்து அதுவே நமக்கு என்ன செஞ்சு பிடிச்சி போயிடுச்சு. இந்த இதுலையுமே ஆன்லைன்லேயும் போட்டு இது போட்டு வச்சுருக்கோம் பாருங்க கவரில். அதுக்குமே நம்ம வந்து தண்ணி நேற்று ஊற்றுனதே அப்படியே இருக்குது. நான் கொஞ்சம் அது நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். இந்த அணிலார பாருங்கள் விவர்ஸ், நம்ம ஆள் இருந்தாலுமே வந்து வாட்டில் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து கோதுமை போட்டிருக்கேன். காலையிலே சாப்பாடு தயிர் ஊற்றி வச்சாச்சு. இப்போ கோதுமை சாப்பிட்றாங்க. ஒரே சா அவங்க போயிட்டாங்க, அடுத்தவங்க வர்றாங்க பாருங்க. மாறி மாறி ஒருத்தராக வந்துக்கிட்டே இருப்பாங்க. Thank you.